அப்போ இன்றைக்கி அதெல்லாம் அவருக்குள்ள தேவனுக்குள்ளே இருக்குன்னா நீங்கள் எதுக்கு இதுக்கப்புறம் பயப்படணும்? ஸோ இப்போ மெட்ரு என்னென்னா, நரகம் பரலோகம் அப்படின்னு ரெண்டு தனித்தனியாக இருக்கா? பரலோகம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் கடவுள் வாழணும்னு அவசியமா? நரகம்னு ஒரு இடம் இருக்கு, அங்கே தான் பிசாசு இருக்கான்னு சொல்லி அவசியமா? இப்போ நரக பிசாசே நரகத்தில் இருந்தானா இப்போ என்ன கதை? சாத்தானே நரகத்தில் தான் இருக்கான், அங்கே உட்காந்துக்கிட்டு ஆட்சி செய்வானா? இல்லை நரகத்தில் அவருக்கு ஒரு சிங்காசனம் இருந்துச்சு அப்படி இருந்துச்சா? இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை மாதிரி இருக்குது. Your people try to fix it, the evil and the good. The evil and the good, நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி அந்த கான்செப்டில் வருது. ஆனால் தேவன் ஒருவர், கடவுள் ஒருவர்னா அந்த ஒருவர் தான் சகலத்தையும் படைத்து சகலத்தையும் தாங்கி சகலத்தையும் அவர் பா பாதுகாக்கிறவராக இருக்கிறார். We are talking about one God. There is no ten gods in the world. உலகத்தில் பத்து கடவுள் கிடையாது. உலகத்தை படைத்தவர் ஒருவர். அந்த ஒருவர் தான் சகலத்தையும் தாங்குகிறாரு, சகலத்தையும் நிர்வகிக்கிறாரு, சகலத்தையும் பொறுப்படுத்திக்கிட்டார். அப்போ அதுக்குள்ளே எல்லாமே இருக்குது. புரியுதா? இப்போ நீங்கள் என்ன தெரியுமா, இப்போ அவங்க சொன்னாங்களே மொத, நான் ஒரு செக்யூரிட்டி வேலை செய்கிறேன், அங்கே வரவங்களாம் பணக்காரங்க. யார் பணக்காரங்க? ஸோ நான் எப்போதுமே என்னை குறித்து சின்னதாக நினச்சிக்குவேன் இதுக்கு முன்னுக்கு. ஆனால் எனக்கு இந்த குறித்த ஒரு தெளிவு வந்தோடனே நான் என்ன பார்க்குறேன், எனக்குள்ளே இருக்கிற தேவன் பெரியவர் இவர்களை காட்டிலும் சொல்லி எனக்கு என்ன ஆகுது, ஒரு தைரியம் வந்துருச்சு. என்னை குறித்து என்னுடைய சுய மதிப்பு அதிகரிச்சிருச்சு. அதுக்கு பேர் பெருமை இல்லை, நம்முடைய சுய மரியாதை அ அதிகரிச்சிருச்சு. நான் இவ்வளவு நாள் தாழ்ந்து தாழ்ந்து இருந்தேன். மற்றவங்களாம் என்னோட பெரியவங்க பணக்காரங்களாக இருந்தால் அப்படியே என்ன நான் சின்னதாகிடுவேன். ஆனால் இப்போ நானும் நிமிர்ந்து நிற்கிறேன். அவங்க பணக்காரங்களாக இருக்கட்டும், அவங்க படித்தவங்களாக இருக்கட்டும், நானும் என் தேவன் பெரியவர்னால நான் நிமிர்ந்து நிற்க முடியும்.
Amen. Amen. அப்போ இன்னைக்கு அதெல்லாம் அவருக்குள்ள தேவனுக்குள்ள இருக்குன்னா நீங்கள் எதுக்கு இதுக்கப்புறம் பயப்படணும்? When your daddy is in charge of everything, even the devil, even the Satan is under his holding. அவர் தான் தாங்கிட்டு இருக்காரு பிசாசு, சாத்தானை. உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஓகே, எதுக்குங்க நீங்கள் பயப்படணும்? அவனை பார்த்து நீங்கள் சொல்லணும், என் டேடி இன்னும் பெரியவர். அதான் சொல்றார், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிற பெரியவர். அதெல்லாம் சொல்லும்போது ஐயோ எஸ் ஆ ஆ ஓ. ஆனால் அப்புறம் பிசாசு அவன் அவன் பயங்கரமானவன். ஏ அப்படிலாம் கிடையாது. உங்கள் டேடி தான் பயங்கரமானவர். உங்கள் டேடி தான் பயங்கரமானவர். சரியா? ஆ, அப்போ நீங்கள் நிமிர்ந்து நடக்கணும்.